சக்தி சடாபரி சாமுண்டி ஈஸ்வரி நித்தம் பணிந்திட உத்தமி பத்தினி கத்தி கபாலம் ஆடி வருவாளாம். ஆத்தாவ கரங்களிலே ஏந்தி வருவாளாம். அந்த சுத்தி சுடுகாட்டில் சுரையிட்டவள் ஆடி வருவாளாம். அழகான ஊஞ்சலிலே காட்சி தருவாளாம். அங்காளி அழகான ஊஞ்சலிலே காட்சி தருவாளாம்.
உங்கள் பாடல் வரிகள் ரொம்ப அருமையாக இருக்கு. பிழை இல்லாமல் எப்படி பாடுறீங்க?
அம்பாள் கொடுத்த வரம்.
அருமை. நான் கூட நிறைய வாட்டி பாடும்போது பிள்ளை அந்த வாய் கொளருது நிறைய வாட்டி. கண்டிப்பாக நானும் வந்து உங்களுக்கு காம்படிஷனாக பாட கற்றுக்கிறேன்.
ஐயோ.
ஓகே, இப்போ வந்து நம்ம மலையனூர் டாப்பிக்கில் போயிடலாம்.
கண்டிப்பாங்க.
என்னன்னா வந்துட்டு இந்த பாட்டுலேருந்தே வந்து நான் ஆரம்பிக்கிறேன்.
சரி.
என்னன்னா வந்து மயானத்து காளி அவ, சுடுகாட்டு தெய்வம் அவ.
ஆமா. ம்.
அதாவது நிறைய பேருக்கு என்ன டவுட்னா வந்துட்டு அந்த அம்மா வந்து சுடுகாட்டில் இருக்காங்க, சுடுகாட்டில் இருக்கிற தெய்வத்தை நம்ம வழிபடலாமா, சுடுகாட்டு உள்ள நம்ம போகலாமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து அந்த அம்மா பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து துஷ்ட சக்திகள் மாதிரி வந்து அவங்க காதில் சுடுகாட்டு தெய்வம் அதெல்லாம் கும்பிடாதன்றாங்க.
ம்.
கும்பிடலாமா கும்பிடக்கூடாதா?
ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். எல்லாரும் ஒரு நாளைக்கு போய் சேர போகிறது சுடுகாடு தான். அந்த சுடுகாட்டுக்கு நீ சீக்கிரம் போவாத இருக்க தந்தா மலையனூர் சுடுகாட்டுக்கு வரணும். எப்படியே உன் ஊர் சுடுகாட்டுக்கு நீ சீக்கிரம் போவாத இருக்க தந்தா மலையனூர் சுடுகாட்டுக்கு வரணும்.
மலையனூர் சுடுகாட்டுக்கு
நானும் நிறைய கேள்விகள் இதை என்கிட்ட கேட்டாங்க. மலையனூருக்கு போவாத, அந்த அம்மா சுடுகாட்டில் இருக்கிறாங்க, அவள் காளி, அவள் பணத்தை தோன்றவ, அவள் வந்து பணத்தை பிடுங்கி தோன்ற அம்மா, அந்த போட்டோ வீட்டில் வைக்கக்கூடாது, சாமி பூஜை பண்ணக்கூடாது, நீ போக. நிறைய பேர் பக்த கொடிகள்லாம் எனக்கு ஃபோன் மூலியமாகவும் கடிதம் மூலியமாக நிறைய என்கிட்ட பேசினாங்க. அப்போ நான் சொன்னேன், சுடல வனத்தில் இருக்கக்கூடிய தாயார் வந்து சாதாரணமான சருபினியாக அமரல. அந்த மகமாயி வந்து பிரம்மஹாத்தி தோஷத்தை தீர்க்கக்கூடிய ஒரு தலமாக அந்த இடத்துல அம்பாள் இருக்கிறார், மகா சருபினியாக. பக்கத்திலேயே குழந்தை வடிவத்தில் தாண்டவேஸ்வரர் இருக்கிறார். அது சுடுகாடுன்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது சுடுகாடு. ஆனால் இதுவரையிலும் நாங்கள் போயிருக்கிறோம், அது வந்து ஒரு பேரானபடி ஒரு பேரான அரண்மனை அந்த அம்பிகை இருக்கிறது. மேல்மலையனூரில் ஒரு முறை வந்துட்டு அமாவாசைக்கு வந்துட்டு போனால் மறு அமாவாசைக்குள்ளே அவங்களுக்கு நடக்கிற பலனை அவங்களுக்கே தெரியும். தாயார் வந்து செம்படவருடைய குலத்தில் பெண் பிறந்தாள் என்ன அவள் தாய் வளர்ந்தா, மீனவ குலத்திலே பெண் பிறந்தாள் மேன்மை கொண்டு வளர்ந்தாள், பர்வத மகாராஜாவுக்கு பெண் பிறந்தாள், இந்த பார்வுலகிலே பெருமையை கொண்டாள். என்ன இப்போ போனால் கூட எல்லா கோயில்லையும் பூ பழம் தேங்காய் வைக்கிற ஆலயத்தில் நிறைய பார்த்துருக்கலாம், கருவாடு விற்பாங்க. ஏன்னா தாயார் பர்வத மகாராஜாவுடைய மகள் என்பதால் கருவாடு விற்பாங்க. அந்த கருவாடு வாங்கின்னு போனால் தாய் பின்னாலேயே வருவான்ட்டு. இன்னைக்கு கூட செம்படமார்கள் எல்லாம் சேர்ந்து தான் அம்மாவுக்கு அபிஷேக ஆராதனை, அவர்களெல்லாம் சேர்ந்து தான் அம்மாவுக்கு அபிஷேக ஆராதனை பண்ணுவாங்க. அப்பேர் கொண்ட சக்தி வாய்ந்த ஒரு திருத்தலம் மேல்மலையனூர் திருத்தலம். அந்த மலையனூர்ல வந்து நான் வந்து வீணாயிட்டேன். ஏன் வீணாயிட்டேன்? அந்த மலையனூர்ல வந்து நீ ஏதாவது தப்பான எண்ணத்துல வந்தா அவகிட்ட எதுவும் பலிக்காது.
ஒருத்தனை துர்மூலம் பண்ணணும், ஒருத்தனை அழிக்கணும், அவனை காலி பண்ணணும்னு வராத. அம்மா என்னை அழிக்க பார்க்குறான் தாயே, நான் என்னம்மா பண்ணுவேன்? கண்ணீரால் அவள் பாதத்தை கழுவு. நீ இங்கே போலாங்காட்டி அவ அவங்க காலி ஆகிடுவான். அப்பேர் கொண்ட சக்தி படைத்தல் மலையனூரா. அவளை தாராளமாக பூஜிக்கலாம், ஆலயத்தில் வைக்கலாம், அவளுக்கு அபிஷேகம் பண்ணலாம், அந்த அம்மா ரூபத்தை வச்சு வழிபாடு பண்ணலாம், உன்னுடைய ஆலயத்திலே வைக்கலாம். சுடுகாட்டில் இருக்கிற அம்மா வீட்டில் வைக்கக்கூடாதுன்னா, சுடுகாடு அதாவது வீட்டில் வைக்கக்கூடாதுன்ற எல்லாரும் ஒரு நாள் சுடுகாடு தானே பார்ப்பார், நீ மட்டும்தான். இந்த வீடு உனக்கு சொந்தமா, வாசல் சொந்தமா, நீ போட்டுங்கிற நகை சொந்தமா, உன் கோட்டை சொந்தமா, கோபுரம் சொந்தமா, கார் சொந்தம் பந்தம், நீ இருக்கக்கூடிய இடங்கள், நீ நகரக்கூடிய பாதைகள் உன்னால் பார்க்க முடியுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக முடியாது.
எனிக்கா இருந்தாலும் நீ போகும் சேரமிடம் சுடுகாடு. ஏன் சுடுகாட்டை பார்த்து பயப்படுற? பயப்பட தேவையில்லையே. அதை நினைத்து பார், சிந்தித்து பார், உனக்கு அப்போது தெரியாத மகிமையை பற்றி.
அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா முதல் நம்ம மலையனூர் எல்லாம் உள்ளே போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்னி குளத்தில் வந்து குளிச்சுட்டு போனால், அதாவது அதில் வந்து முங்கி எழுந்து போனால் ரொம்ப நல்லதுன்றாங்க. ஆனால் அந்த அக்னி குளம்ன்றது ரொம்ப ஒரு பாதிக்கப்பட்ட அளவில் இருக்குது. அதில் வந்து கண்டிப்பாக குளித்தா வந்து கண்டிப்பாக நோய் வாய் வந்து படும் கண்டிப்பாக, நான் பார்த்த வரைக்கும். இப்போ என்னென்னா வந்துட்டு அது மக்கள் குறை சொல்கிறதா இல்லை நிர்வாகத்தை குறை சொல்கிறதா எனக்கு தெரியல. என்னென்னா மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே வந்து குளிச்சுட்டு அவங்க இருக்கிற ஆடையை வந்து அங்கே விட்டு போனால் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. அந்த அம்மா வந்து இப்போ பிரச்சனை கிடையாது, நீங்கள் விட்டு போகிறது அப்படி பண்ணாதான் வந்து உண்மையாக அந்த தீர்வு வருமா? ஏன்னா வந்து அக்னிக்குளம் ரொம்ப நாஸ்தியாக இருக்குது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதாவது குப்பை கோலமாக இருக்குது, குப்பை மாதிரியே தான் இருக்குது. அதாவது அங்கே தான் அந்த அம்மா தோன்றாங்கன்றாங்க. கரெக்டாக எனக்கு தெரியல எனக்கு. நான் அக்னி குளத்துல தான் அம்மா வந்து அங்கேருந்து தான் வந்தாங்க, அங்கே வந்து உட்காந்தாங்க அப்படின்றாங்க.
ஆமா, நீராடி நீர் குளித்து வருகிறார்.
அப்போ அந்த அந்த அது ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குது.
தோஷத்தை கழிக்கக்கூடிய குளம்.
மக்களும் வந்து அதை ஒழுங்காக ப்ராப்பராக இது பண்ண மாட்டாங்க. ரொம்ப நான் ஒரு அவல நிலையில இருக்குது. அதுக்கு என்னதான் தீர்வு? உண்மையாகவே அதில் குளிச்சுட்டு போனால் தான் வந்து அம்மா காப்பு தராளா?
இதுக்கு தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நானே அவகிட்ட பிரார்த்தனை வச்சிருக்கிறேன், இதுதான் தீர்வு. ஏம்மா தாயே, எல்லாத்தையும் கண் பார்க்குற மகமாயி, இதை சீரமைக்கக்கூடிய ஒரு வேலையை பண்ணிடுமா.
சிம்பிளாக முடிச்சிட்டிங்களே.
இதை பார்க்குற மக்களும் சரி, இவங்களாம் கூட எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் அந்த இடத்த சுத்தம் பண்ணி, ஏன் இவ்வளோ பக்தர்கள் போகிறாங்கல்ல, அவ்வளோ பக்தர்களை பாதி பேர் ஏம்மா குளம் இப்படி இருக்குதும்மா, வாங்கடா நம்ம எல்லாரும் ஒரு இறை தொண்டு செய்யலாம், இறைப்பணி செய்யலாம்னு செய்யணும்.
இல்லை, அதுக்கான முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களான நம்ம இன்ஸ்டாகிராம் நண்பர்கள், சமயபுரம் மாரியம்மன், அங்காளம்மன் சிவன், அதுக்கப்புறம் ஸ்மைலி அங்காளி, நிறைய யாருன்னா விட்டுட்டு தப்பாக நினச்சிக்காதீங்க மக்களே. இந்த மாதிரி வந்து எல்லாருமே சேர்ந்து கொலாபரேஷன் பண்ணி வீடியோலாம் போட்டாங்க. ஆனால் வந்து என்னன்னா இப்போ நீங்கள் ஓகேன்றீங்க, நான் வரலன்றேன். அப்போ என்னால் எப்படி பண்ண முடியும்? இப்போ நீங்கள் 10 ரூபா
கண்டிப்பாக அக்னி குலத்துக்கு தேவையான தீர்வு எடுக்கப்படும். அம்பாள் பார்த்துட்டு இருப்பா நம்ம பேசுறதெல்லாம். இது யார் மூலியமானா கண்டிப்பாக அந்த குளத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
குளத்தை சுத்தம் பண்ணி படிக்கட்டு அமைத்து சுற்றி கம்பி போட்டு திருக்கோலமாக மாற்றி கூடிய சீக்கிரத்தில் அக்னி குளத்துக்கு ஒரு அற்புதமான ஒரு திருக்கோலமாக அமைக்கப்படும். கவலையே பட தேவையில்லை.
அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா குளத்தை முடிச்சாச்சு. குளத்துல குளிச்சு முடிச்சுட்டு உள்ளே போவோம். உள்ளே போகும்போது என்ன இருக்குன்னா அந்த கொடி மரமானது இருக்கும்.
கொடிமரம்.
இப்போ கூட ரீசெண்டாக நிறைய வீடியோ வந்தது. வீடியோஸ் என்னன்னா தப்பான வீடியோ வரல, அவேர்னஸ் வீடியோ. நிறைய தப்பான விஷயங்கள் நடக்குது, நம்மளோட அம்மனோட ஆலயத்தில் இந்த மாதிரி நடக்குது, ரொம்ப கேவலமாக இருக்குது, ஏன் இப்படி பண்ணுறீங்க, அம்மாவோட இடத்துல வந்து இப்படி பண்ணலாம், இப்போ எங்கன்னா போய் பண்ணிக்கோங்க, ஏன் இங்கே வந்து பண்ணுறீங்க? கேட்டால் இது எங்களுக்கான நாள், நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். கேட்குறவங்க இப்போ என்னன்னா தப்பு பண்ணுறவங்க தானே அவங்க, கேட்குறவங்க மேலே பழி வந்துடுது. நம்ம ஏன் நம்ம குழுவை சார்ந்தவர்களே வந்து போய் தட்டி கேட்டதுக்கு போலீஸ் அவங்க மேலே ரிவெஞ்ச் ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அது உண்மையாக பொய்யான்னு தெரில. அதான் இப்போ அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, நம்ம குழுவை சார்ந்தவங்க வந்து போய் கேட்டிருக்காங்க, தட்டி கேட்டு அடிக்கவே போயிருக்காங்க. ஆனால் பழி வந்து நம்ம குழு மேலே வந்துட்டு இருக்குது.
இதுக்கு என்ன நான் சொல்கிறேன்னா ஒரே ஒரு அர்த்தம், தப்பு பண்ணுறவன் பண்ணின்னு தான் இருப்பான், அதை தட்டி கேட்குறவன் தான் அந்த இடத்துல முட்டாளா நின்றுவான். ஏன்னா அவன் தப்பு பண்ணுறான் பாரு, அந்த தப்பு பண்ணுறவனுக்கு தேவையான தண்டனை கொடுத்து வந்ததுன்னு வச்சுங்களேன், அவன் தானாக தீர்ந்துடுவான். மேல்மலையனூருடைய சன்னிதானத்தில் அந்த அம்மாள் பதியிருக்கக்கூடிய ஆலயத்தில் தவறு, நீங்கள் சொல்கிறத நான் புரிஞ்சுக்கினேன். அங்கே நடக்கிற விஷயம் எனக்கும் சில விஷயங்கள்லாம் எனக்கு காதுக்கு வரும் தெரியும். நான் அதையும் நாங்கள் ஆராயத்துக்கு நாங்கள் பார்த்தோம். சரி நம்ம வேண்டாம், இதெல்லாம் நம்ம இது பண்ண முடியாது, இதுக்கும் ஒரு காலம் பிறக்கும். நிறைய பேர் பசங்க மலையனூருக்கா போகிறீங்க, ஆ போங்க போங்க, நீங்கள் எதுக்கு போகிறீங்கன்னு எனக்கு தெரியும். பசங்க வந்து என்கிட்ட கண்ணீர் விடும், கிண்டல் பண்ணுறானுங்க நான் மலையனூர் போனேன்னா. அப்போ இந்த கிண்டல் பண்ண காரணம் எங்க? இந்த ஒரு சில பேர் செய்கிற தப்பால் தான் அங்கே காரணம். மலையனூருக்கு போகிற எல்லாரையும் நம்ம குத்தம் சொல்ல முடியாது. அங்கே போகிற திருநங்கைகளும் அழகாக மஞ்சள் பூசி பொட்டு வச்சுன்னு கொத்து பிரம்பு வேப்பலை கையில் பிடிச்சின்னு வரங்களுக்கெல்லாம் குறி சொல்லிக்கின்னு பழம் சுற்றி உடச்சுன்னு அற்புதமாக நிற்பாங்க. அம்பாளை பார்க்குற மாதிரி இருக்கும் அவங்கள பார்த்தா. அவங்களாம் அந்த இடத்துல தப்பு பண்ணுறது கிடையாது. உண்மையாக சொல்ல தந்தா அவள் மீது பக்தி கொண்ட பக்த பெருமக்கள் யாரும் அங்கே தப்பு பண்ண மாட்டாங்க. குறி சொல்கிறவங்க, குறி மேட்டில் இருக்கிறவங்க, சாமியாருங்க, வழியில் இருக்கிறவங்க யாரும் பண்ண மாட்டாங்க. இந்த சுற்றுல இருக்கிற இந்த பிளாட்ஃபாரம் கேஸுங்க, இதுங்க எங்கன்னா இந்த ஊர் சுத்துத்துங்க, இதுங்கெல்லாம் வந்து அந்த இடத்துல பண்ணுறது. ஒரு சில பேர் பண்ணுற விஷயத்தினால தான் இந்த மாதிரி பேர் கெட்டு போகும். ஆனால் இன்னைக்கும் நான் உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, மேல்மலையனூரில் வந்து தன்னை மீறிய செயலை எவன் ஒருவன் செய்கிறானோ என்ன அவனை, அதாவது அம்பாளை நினைக்கக்கூடிய உள்ளத்திலே, அம்பாளை நினைக்கக்கூடிய உள்ளத்திலே மற்ற தீயமான எண்ணங்களை அவன் நினைத்தான்னா அவனுடைய நிலைமை எப்படியோ, அவன் நிலைமை சொல்லவே முடியாது.
எப்படி
அவள் சாதாரணமானவ கிடையாது. அவன் படுகின்ற குடும்பத்தின் பாட அவனே யோசிப்பான். இந்த அமாசைக்கு போயிட்டு நம்ம இந்த தப்பு பண்ணிட்டோமே, அடுத்த அமாசை வரலாங்கட்டி அவன் பாதிப்பு அவனுக்கு தெரியும், அவன் பாதிக்கப்படுவான்.
குடும்பம் நிம்மதி இருக்காது, 10 ரூபாய் அவன் வீட்டில் நிற்காது, வேதனைக்கு உட்படுவான். உழைச்சி தான் அவன் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். லோல் பட்டு உழைக்கணும். அது கூட எல்லாரும் தான் உழைச்சி சாப்பிட்றோம், ஆனால் அவன் லோல் பட்டு உழைக்கணும். அந்த உழைக்கிறதுக்கு கூட.
இந்த கேள்வி கூட நான் வந்து கேட்கும் போது என்னன்னா, ஆக்சுவலி நான் ரெண்டு மதியானம் நான் கொஷின் இப்போ எப்போ தெரியுமா எடுத்தேன், நான் உங்ககிட்ட 3 நாள் சொல்லியிருந்தாலும் காலைல அதை டிஸ்கஸ் பண்ணிட்டேன். 2 சேனல்காரங்கிட்ட கேட்குறேன். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுக்கு கடவுள் இருக்கா இல்லையான்னு ஒரு கேள்வி கேட்க சொன்னாங்க. இது நம்ம கடவுள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன கேள்வி கேட்க சொன்னாங்கன்னா, கடவுள் இருக்காங்கன்னா ஏன் இதெல்லாம் நடக்குது?
அதாவது அம்பாள் வந்து அமைதியாக இருக்கிறாடான்னா அதுக்கு ஒரு அர்த்தம். கடல் அமைதியாக தான் இருந்தது, கடலே அமைதியாக தான் இருந்தது. இதுவரை எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. அலை மட்டும் அடிக்கும். ஆனால் ஒரே நாளில் சுனாமி வந்து மொத்த பேர் வாரியும் பலியா. அதுமாரி அம்பாள் மலையனூரா அமைதியாக இருக்கிறாடான்னா அதுக்கு அர்த்தம் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் அழிவு இருக்குது. அழிவு இல்லாத அவள் ஆட்ட மாட்டா, அவளுடைய விஷயங்களை செய்ய மாட்டா. மக்கள் நிறைய பேர் வராங்க, அம்பாளை வழிபாடு பண்ணுறாங்க, கண்ணீரோடு இருக்கிறாங்க குழந்தைங்க. நான் நிறைய பேர் பார்க்குறேன், கண்ணீர் கலங்குதுங்க. எவ்வளோ பேர் வராங்க, ஆம்பளைங்க வராங்க, பொம்பளைங்க வராங்க, திருநங்கைகள் வராங்க, திருநம்பிகள் வராங்க, எவ்வளோ பேர் வராங்க, வந்து அம்பாளை தரிசனம் பண்ணுறாங்க. அப்படி பண்ணாலும் இதில் ஒரு சில பேர் தான் தப்பு பண்ணுறாங்க. என்ன இதே வந்து திருநங்கை அம்மாலாம் முடி கட்டி அம்பாளுக்காக அவ்வளோ ஆர்ப்பாட்டத்தோடு அவங்க ஆடும் போதே மெய் செலுத்துரும். அவங்களாம் அங்கே தப்பு பண்ணுறதுக்கு இடமே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, திருநங்கைகள் தான் மலையனூரில் அராஜகமாக இருக்குது, தப்பு பண்ணுறாங்க, எங்கே பாரு இது பண்ணுறாங்க. அவங்க கிடையாது. உணர்ச்சி பூர்வமாக இருக்கக்கூடிய திருநங்கைகள் வந்து அதை செய்ய மாட்டாங்க, அம்பாள் மேலே பயப்படுவாங்க. சில அது மாதிரி வேஷம் போட்டுக்கின்னு சில விஷயங்கள் பண்ணுறதுங்க தான் அங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணி கிடக்குதுங்க. அது வந்து அந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்களும் அதுக்கு தேவையான அதுக்கு ஒரு முடிவு எடுப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே பேசியிருக்கிறாங்க, இந்த விஷயத்தை பற்றி பெரிய இடத்துல பேசியிருக்கிறாங்க. இதுக்கு தேவையான முடிவு கண்டிப்பாக எடுப்பாங்க.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் கோயில் இருக்குது, அம்மன் கோயில் இருக்குது. எங்கள் ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 4-5 கோயில் இருக்குது. பெரிய பாலத்தா இருக்கா, ஆதிபராசக்தி இருக்கா, நாகாத்தா இருக்கிறா, சில்லியம்மா இருக்கா, எல்லா அம்மாவும் இருக்கிறாங்க. எந்த அம்மா இல்லை, இல்லை அங்காளம்மா இல்லை, அதை தவிர்த்து எல்லா அம்மாவும் விட்டு ஏன் அங்காளம்மா போய் பார்க்க போகணும்?
ஆமாம்,
என்னோட தனிப்பட்ட கேள்வி.
தனிப்பட்ட கேள்வி.
ஆனால் உணர்ச்சி இருக்குது, இல்லைன்னு சொல்லலை, எனக்கு புரியுது.
ஆமாம்,
இருந்தாலுமே இந்த உணர்ச்சி இங்கே கொண்டு வர முடியாது. இருந்தாலும் ஏன் நாங்கள் இவ்வளோ எங்கள் வீட்டாண்ட வந்து 164 கிலோமீட்ரு அவ்வளோ தூரம் போய் நான் அம்மா ஏன் பார்த்துட்டு வரணும்?
ஏன்னா உங்கள் ஊர் கிராம எங்கே இருக்கிறாங்க, எந்த இடத்துல இருக்கிறாங்க?
பெரிய பாலத்தம்மா நம்ம ஆரம்பிக்கலாம், பால் குடம் ஆரம்பிக்கணும் உட்காந்து அங்கேருந்து.
ஆமாம், அங்கே இருக்கிறாங்க பெரியபாளத்தம்மா. அங்கே இல்லாத சக்தி மலையனூரில் எப்படி அவ்வளோ ஜனம் கூடுது? அங்கே நான் இங்கே விட்டுட்டு அங்கே போகிறேன்ன்றீங்க கேட்குறீங்க.
அதான் அதான்
அதாவது மலையனூர் மண்ணுக்குள்ளே மகிமை இருக்குது, அந்த மகத்துவத்தை எடுத்து சொன்னா உள்ளம் இனிக்குது. மலையனூர் மண்ணுக்குள்ளே மகிமை இருக்குது, அந்த மகத்துவத்தை எடுத்து சொன்னா உள்ளம் இனிக்குது. சுடல வனத்தினில ஆடுறாளாம் ஆட்டம், அசை வைத்த பூ மூடி மேல ஆடுறாளாம் ஆட்டம். எப்படி சுடல வனத்துல ஊஞ்சல் ஆடுறா, முடி மேலே ஆடுறா. அமாவாசை ராத்திரியில் கூடுதடி கூட்டம், பம்பையில ஆத்தால ஆட்டம் பாட்டம் கும்மாளம் ஆட்டம். எப்படியா பம்பையில கும்மாளமா ஆட்டம் பாட்டம். அந்த தாயாருடைய சன்னிதானத்துல எங்க இல்லாத ஒரு பவர் அங்கே இருக்குதுடான்னா, அம்மா வந்து நடல வன சுடகாட்டில் இருக்கிற அம்மா. அதேமாரி வல்லாளபுரி பட்டணத்தை சம்ஹாரம் செய்த மகமாய் பிரம்மஹத்தி தோஷத்தை தீர்த்த தாயாரவோ கபாலத்தை, அந்த கபாலத்தை ஐத்தியம் பண்ணி புத்தாக சில வளர்ந்த பிரம்மஹத்தி தலம். அப்பேர் கொண்ட தலத்தில் அம்பிகை வந்து எல்லாருடைய தோஷங்களுக்கு தோஷத்தை தீர்க்கக்கூடிய தலமாக விளங்கும் அம்பிகையுடைய தலம். பித்து பைத்தியம், பைத்தியம் பிடிச்சவங்க, பித்து பிடிச்சவங்க, தோஷம்னா நாக தோஷம், கேது தோஷம், செவ்வாய் தோஷம், அது மாதிரி தோஷம் இல்லை. அந்த தோஷமாக அங்கே போன விளக்கிடும்.
இது கூட ஒரு வரிகள் பண்ணீங்க.
ஆமாம், பித்து பிடிச்சவன், பைத்தியம் பிடிச்சவன், தன்னையே மறந்து பித்துல இருக்கிறவனை கொண்டு போய் போட்டால் முடிஞ்சு போச்சு, அவன் சுகமாயிடுவான்.
அந்த வரிகள் கரெக்டாக ஞாபகம் வர மாட்டேங்குது. வில்லி சூனியத்தை அந்த ஒரு வரிகளை பண்ணால் நல்லா இருக்கும். வில்லி சூனியத்தை கிட்டி உதைத்தவளே, அந்த லிரிக்ஸ் அதை பண்ணால் நல்லா இருக்கும்.
புரியல? ஆமாம். ஏவல் பில்லி சுனியத்தை எட்டி உதைத்தவளை, எதிராளி மந்திரத்தை பொடி பொடிய தின்றவளை, ஆடிய வாராளம்மா அங்காளி ஓடோடி வாராளம்மா.
அருமை அருமை அருமை. அதே மாதிரி வந்து முக்கியமாக வந்து அமாவாசை நேரத்தில் தான் வந்து கூட்டமானது கோடான கோடி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவை பார்க்க வராங்க. இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வந்து உள்ளேயே போக முடியல. வராங்க போகிறாங்க, இல்லைன்னு சொல்ல. அதாவது போன அமாவாசைக்கு போயிருந்தேன், இந்த அமாவாசை கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் தீபாவளினால. ஆனால் நேரம் எனக்கு ஒர்க் இருக்குது, போக முடியல. இந்த வாட்டி போகலான்னு நினச்சேன், 10 நாள் ஒர்க் இருக்கிறதுனால போக முடியல. இப்போ நான் வந்து அமாவாசை நேரத்தில் மட்டும்தான் அம்மாவை பார்க்கணுமா? அப்போ மட்டும்தான் அம்மா சக்தியாக இருப்பாளா?
அப்படி இல்லை, வெள்ளிக்கிழமையில அம்மா தரிசனம் பண்ணலாம், செவ்வாய்க்கிழமையில தரிசனம் பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமையில தரிசனம் பண்ணலாம், ஏன் தினமும் கூட போய் தரிசனம் பண்ணலாம். அம்பாள் அங்கே தான் உட்காந்துருக்கிறா, எங்குமே போல.
ஏன் அமாவாசை?
ஆனால் இந்த அமாவாசை இரவுல அன்னையை தரிசனம் கண்டால் நம்மளுக்கு தீராத பிரச்சனைகள் தீரும். பேய் தொல்லை இருக்கிறவங்க, சூன்யன் தொல்லை, மந்திரத்தால் விவரம் பண்ணுறவங்க, ரெண்டாவது ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க, வறுமை கோட்டு கீழே ரொம்ப கஷ்டப்படுற அவதிப்படுறமா நான் தாய், வருமானம் இருந்து என் கையில் நிற்கல தாயே, நிலை குலைந்து போனவங்க, தொழிலில் இந்த ஃபைலர் ஆனவங்க, இவங்கெல்லாம் எல்லாருமே அந்த அமாவாசை ராத்திரியில் அன்னையை போய் தரிசனம் பண்ணோம்னா தீராத வினயம் தீரும் என்பது ஐதீகம்.
வேறு எதனா விஷயங்கள் மலையனூரை பற்றி நீங்கள் பகிரணும்னு நினச்சினா பகிரலாம். இந்த கருவாடு வாங்கிட்டு போகிறாங்களே, எல்லா கோயில்லையும் வந்து பார்த்தீங்கன்னா, எந்த கோயிலில் வந்தால் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் அலோடு கிடையாது. இங்கே வந்து அம்மா பார்த்துட்டு நான் கருவாடு பாக்கெட் பாக்கெட்டாக வாங்கிட்டு போகிறாங்க. அது என்ன விஷயம்?
அதுதான் சொல்கிறேனே, பர்வத மகாராஜாவுடைய மகளாக பிறந்தாள் அன்னை பரமேஸ்வரி, தாயார் அங்காளம்மா.
ம்.
அந்த அங்காள பரமேஸ்வரி பிறந்ததால், மீனவர் குலத்தில் பிறந்ததால் தாயார் வந்து செம்படச்சி என்ற கூடிய நாமத்திலே அம்மா அருள் பாலித்தார். அதனால தான் பர்வத மகாராஜா குடும்பத்தில் இருந்ததால் அங்கே கருவாடு மீன்கள் எல்லாம் விற்கப்படும். மீன் பிடிக்கிறவங்க தானே.
அந்த கருவாடு அந்த கருவாடு வாங்கிட்டு போனால் என்ன ஸ்பெஷலு?
ஆமாம். இப்போ என்னுடைய குலம் என்பது அது என்பதெல்லாம் ஒரு கணக்கு இல்லை, அது வார எதுனா இதுவாக போகுது. ஏன்னா எல்லாமே ஒன்று தான் தாயாருக்கு பிள்ளைங்க, அந்த குலம் இந்த குலம்னு. ஆனால் தாயாரை கண்டெடுத்த ஒரு குலம்னு இருக்குது இல்லை. இப்போ நான் பூஜாலி விட்டுட்டு வேறு பேர் சொன்னால் கோரமாக வராதா? அதுமாரி அவங்களுக்கும் அதுதான் தாயாருடைய விருப்பப்பட்ட குலம். அந்த குலத்தார் பிறந்தா அவ விலை வீசி மீன் பிடித்தாள் மீன் பிடித்தாள், அம்மா அங்கே வஞ்சர மீன் சிக்குதடி சிக்குதடி, தூண்டி போட்டு மீன் பிடித்தா கண்ட மீன் மாட்டுதடி, அம்மா உனக்கு தூண்டி பிரம்பானா பிரம்பாளாம், எம்மா உனக்கு துடுப்பு உனக்கு கையாளாம் கையாளாம். சில வரிகள் இந்த பாட்டு தாயார். அதனால் செம்பர குலத்தினத்தினால அவங்கள நான் மீனுக்காரம்மா மீன் வாங்கினு அதான் பாடினேன், மீன் வாங்குறியோ மீன் ஒரு பாடல் மகாசக்தி ஆடியோவில் வெளிவிட்டோமே. அது மாதிரி இந்த தாயாருடைய ஆலயத்துக்கு போனால் இந்த மீன் வாங்கினா தாயார் நம்ம கூட வருவா என்பது ஒரு ஐதீகம்.
ஐதீகம். அடுத்தபடியாக உங்களுக்கு வேறு எதனா கருத்து மலையனூரை பற்றி சொல்லணும்னா தாராளமாக சொல்லலாம்.
மலையனூருடைய கருத்து நான் சொல்கிறதுக்கு இல்லை. அம்பாளுடைய அருள் இருந்தால் ஊஞ்சல் மேடையில் நான் இன்னொரு முறை பாடணும், இன்னும் சிறப்பாக தாளாட்டோடு நான் அந்த அம்மாவை பாடணும், அது ரொம்ப ஆசை.
கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக பாடுவீங்க. அதே மாதிரி வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், மேபி எனக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், என்னென்னா வந்து இப்போதைக்கு உங்களுக்கு காம்படிஷன்ற அளவுக்கு யாரும் இல்லைன்ற மாதிரி தான். ஏன்னா ஆன்மீகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குரு முதல் காம்படிஷன், அதுக்கப்புறம் பம்பை உடுக்கையில் எனக்கு தெரிஞ்சு காம்படிஷன்ன்றது உங்களுக்கு இல்லாத மாதிரி தான் இருக்குது. அப்படி இருந்தால் யாருன்னு நீங்கள் காம்படேட்டர்?
நான் பாடக்கூடிய பாடல் கேட்குறீங்களா?
ம், ஆமாம், இது பொறாமையில் சொல்கிறது இல்லை, என்னோட நல்லா பாடுறாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு பிடித்தவர் கூட சொல்லலாம்.
எனக்கு பிடித்தது சக்தி சண்முகராஜா ஐயாவுடைய பாடல் தான் எனக்கு ரொம்ப விருப்பம். அவர் பம்பிலையும் பாடியிருக்கிறாரு, மியூசிக்லேயும் பாடியிருக்கிறாரு.
அவருடைய பாடல்கள் தான் நான் அதிகமாக கேட்டதே. ரெண்டாவது பழனி பூசாரி அப்பா வந்து பாடுவார், பம்படிப்பார். இந்த தொழிலெலாம் எல்லாம் கற்றுக் கொடுத்தது அவர் தான். இந்த விருத்தங்கள்லாம் சொல்லி கொடுத்தது அவர் தான். ஆனால் அதிகமாக அவருக்கு அந்த வாய்ஸ் வராது. நான் பாடுவேன். எனக்கு அம்பாள் அந்த அருளை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் பாடலை அதிகமான மனப்பூர்வமாக நான் கேட்டு பாடக்கூடியது ஒரு பாடல் இருந்தால் சக்தி ஐயா பாட்டு தான். மீதி அனைவருடைய பாடலும் கேட்பேன், ரசிப்பேன். நான் மெய் மறந்து போகிறது ஐயா பாட்டுக்கு மட்டும்தான்.
சில மாதங்களுக்கு முன்பு சக்தி சண்முகர் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா காலமானார். அவருக்காக ஒரு சில விஷயங்கள் பகிரலாம். அவர் கூட இருந்த அனுபவத்தை நீங்கள் பகிரலாம்.
சக்தி சண்முகராஜா ஐயா வந்து ரொம்ப அவர் மேலே தீவிர ரசிகன் நான். நான் 9th படிக்கும் போதே அவருக்கு லெட்டர் அனுப்புவேன், கடிதம். அது போய் சேருமான்னு எனக்கு தெரியாது. ரெண்டாவது தொலைபேசி மூலியமாக அழைப்பு கொடுப்பேன், எடுக்கவே மாட்டார். சரி, அப்போ சின்ன ஃபோன் தான்
இப்போ நாங்கள் கால் பண்ணும்போது நீங்கள் எடுக்காத மாதிரி அப்படி
அப்படின்றதுல நான் பார்த்தாலும் கண்டிப்பாக ஃபோன் எடுப்பேன். சின்ன ஃபோன் அப்போது வாட்ஸ்அப்லாம் நம்மளுக்கு யூஸ் பண்ணுறது கிடையாது. அதன் பிறகு தான் இப்போ ஒரு 8 ஆண்டு காலமாக நடந்த சம்பவம். ஐயா வந்து நான் ஒரு பாட்டை பாடி அமைச்சிருக்கிறேன். ஓடக்கர மண்ணெடுத்து முன்னுருவம் செய்து வைத்தேன். இந்த பாட்டை அமைச்சோடனே இதை கேட்டிருக்கிறார். அடடா, என்ன மேய்மர் ஜெயக்குமார் நீ பாடுந்தா? நான் அந்த ஐயா அப்பா நிறைய மெசேஜ் பண்ணுவேன், நிறைய அனுப்புவேன். இந்த பாட்டு எப்பப்பா அனுப்பிச்சேன்? ஐயா நான் அனுப்பி ஆகுது ஐயா, ரொம்ப நாள் ஆகுதுங்க ஐயா. அப்படியா, 10 நாள் இருக்குமா, 5 நாள் இருக்கு ஐயா. சரி சரி, நான் இது டெலிட் ஆகிட்டு இருந்தா என்னப்பா நிலைமை, ரொம்ப அற்புதமாக இருக்குது. சரி, இந்த பாட்டை வந்து வெளி தளங்களுக்கு போகிறதுக்கு ஒருத்தர் இருக்கிறார், அவர் பேர் ஜெகநாத், மலையனூரில் இருப்பார் அவர். அவர்கிட்ட நீ போ, இந்த பாட்டை எடுத்துன்னு அவர் நான் அனுப்பிச்சிருக்கிறேன், அவர் உன்னை பெரியாள் ஆக்குவார்னு சொன்னார். அவர் சொன்ன ஒரு வாக்கு அது. ரெண்டாவது ஜெகன் ஐயா அவர் ஒரு என்னை கூட்டின்னு போயிட்டு பாட வச்சார், அறிமுகப்படுத்தினார். இன்னைக்கு எல்லா இடத்துலையும் இன்னைக்கு நம்ம அம்பாளுடைய பெருமையும் புகழும் பாடுறதுக்கு காரணம் ஜெகன் ஐயாவை நம்ம சொல்லலாம். சக்தி ஐயா வந்து அதன் பிறகு சில காலங்களுக்கு எங்களுக்குள்ள சரி பாடல் பாடியிருந்தேன். பாடின பிறகு சக்தி ஐயா மேலே ரொம்ப அவரும் என் கூட பாடு, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு நீ பாடுற பாட்டெலாம், நிறைய பாடலாம் பாட பாட அவருக்கு பிடிச்சிருக்குது.
நிறைய பாடல்கள் கொண்டு சேர்ந்து பாடினீங்க.
அவருக்கு ஐயா பார்த்து பிடிச்ச பாடல்னா, மல்லி மலர் எடுத்து மறி கொழுந்து பூவெடுத்து மல்லி மலர் உனக்கு தானம்மா, அடி அங்கம்மா என் மனசுக்குள்ளே என்ன பாரம்மா, மல்லி மலர் எடுத்து மறி கொழுந்து பூவெடுத்து மல்லி மலர் உனக்கு தானம்மா, அடி அங்கம்மா என் மனசுக்குள்ளே என்ன பாரம்மா. கேட்டோன்னே அவர் மனசுக்குள்ளே நான் போயிட்டேன் போலே. ஜெயக்குமார் நீ வா, நம்ம ரெக்கார்டிங் போக ஆரம்பிச்சு அவர் கூட நிறைய சேர்ந்து அவர் கூட ஒரு 50-60 பாடல்கள் சக்தி ஐயா கூட இணைந்து நாங்கள் பாடியிருக்கிறோம்.
அப்புறம் நல்லா பேசுவார், பாசமான ஒரு, எப்படி சொல்கிறது, ரொம்ப பாசமானவர். சாப்பிட்டியா, எங்கே இருக்கிற, என்ன பண்ணுற, எங்கே இருக்க. நான் ஃபோன் பண்ண மாட்டேன். எனக்கு அவர் ஃபோன் பண்ணாருனாலே எனக்கு ரொம்ப ஒரு திருப்தியான. அப்புறம் நான் ஃபோன் பண்ணி பேசுவேன். எங்கே இருக்கிற ஜெயக்குமார்னா ஃபோனே பண்ண மாட்டேன், என்னப்பா பண்ணுறேன்? ஐயா நான் இது மாதிரி வெளியே இருக்கிறேன், ஷூட்டிங்கில் இருக்கிறேன் ஐயா, இந்த ப்ரோக்ராம் வந்திருக்கிறேன்னு சொல்லி. சரி சரி பார்த்து நல்லபடியாக வாழ்க வளமுடன், இந்த வார்த்தை தான் வாழ்க வளமுடன் சொல்லுவார். அவர் மறையத்துக்கு முன்னால் மகாசக்தி ஆடியோவை ஐயாவுடைய புதல்வன் அருண் ஐயா நிற்கிறார். ஜெயாவுக்கு இந்த மகாசக்தி ஆடியோவை ஜெயா பாட வை, இந்த ஆடியோவை அவருக்காக நீங்கள் இது பண்ணுங்க, அவருடைய பேர் மேலே இந்த ஆடியோ இயங்கட்டும் சொன்னார். அதன் பிறகு அவர் அப்பா சொன்னபடி இன்றைக்கி அந்த ஆடியோவில் தான் பாடிட்டு இருக்கிறேன். நல்லபடியாக பாடல்லாம் வெளியே ஆகிட்டு இருக்குது. அம்பாளுடைய அருளோடு எந்த குறையும் இல்லை. இன்னும் மென்மேலும் உயர்ந்து வரணும். எந்த தடைகள், எதிராளி பிரச்சனைகள், எந்த ஒரு சஞ்சலம் இல்லாத அந்த அங்காளி எங்களுக்கு பாதுகாப்பும் வழிதுணையாக இருக்கணும்னு தாயார் வேண்டிக்கிறேன்.
உங்களோட சக்தி சண்முகராஜா ஐயா பாடிய ஒரு பாடல், அருமையான பாடல். அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கொக்கு ரக சுடி வராங்க, அந்த ஒரு பாடல், ஒரு சில வரிகள்
அது இப்போதான் ஐயா பாடினார்.
இப்போதான் பாடினாரு. உங்களோட ஃபேவரட் பாட்டு
ஆனால் அவர் முதல் முதல்ல பாடிய பாடல், அந்த பாடலை பாடி தான் அவர் ஆமாம்
காப்பி ரைட் வந்துடும். அந்த பாட்டு பண்ணால் காப்பி ரைட் வரும், எனக்கு போட முடியாது.
அப்படியே முதல் முதல்ல பாடிய பாடல் வந்து ஐயா பாடிய பாடல் வந்து முத முத மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டு வைத்து என்ற பாடல் தான் அப்பா எழுதின பாடல் தான் சக்தியை சண்முகராஜா.
இல்லை இப்போ உங்களுக்கு ரீசெண்டாக அந்த பாட்டு அது எல்லாத்துலேயும் பாடினீங்க.
இப்போ பாடின பாடல் வந்து பம்பை உடைக்கை பாடல்ல கொக்கு ரக சுடி வருவாளா, ஓ அங்காளம்மா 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 கொக்கரித்து ஓடி வருவாளா, அம்மா அவ வெள்ளி பிரம்பு ஏந்தி வருவாளா, ஓ அங்காளம்மா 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 வேப்பிலைய ஏந்தி வராளா. அது மாதிரி அற்புதமான ஒரு பாடல்.
அருமை அருமை. வேற எதுனாக சொல்லணும்னா சொல்லலாம். அவ்வளோதானா?
வேற என்ன?
அவ்வளோதானா? இனிதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலியானது நல்லபடியாக முடிந்தது. நான் நிறைய விஷயம் வந்து என்ன கேட்கறதுன்னே தெரியாமல் வந்தேன். ஆனால் இங்கே வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின் தானாக வருது. அடுத்து எனக்கு தெரிஞ்சு நம்ம திரும்பி பார்ட் 2லாம் வரும்னு நினைக்கிறேன் இங்கே. ஏன்னா நான் உண்மையாக கொஷின்லாம் பிளான் பண்ணல, சத்தியமாக இதான் உண்மை. நான் உங்கள்கிட்ட பிளான் பண்ண சொன்னேன்.
அதை பற்றி கேளு. உங்கள் குடும்பத்தில் யார் யார், உங்களுக்கு கல்யாணம் ஆகுதா, அதை
அதெல்லாம் மறந்துட்டு டைம் வேற ஆயிடுச்சு, அதான் பார்க்குறேன்.
அப்படியா? சரி, அடுத்த இதில் கேட்டலாம்.
ஆமாம், நம்ம அடுத்து அதான் சொல்கிறேன், நம்ம வந்து பிளான் பண்ணி வந்தது வேற, நடக்கிறது வேற.
இங்கே நடந்ததே வேற.
ஆமாம், இப்போ லாஸ்ட் அந்த ஒரு கொஷின் மட்டும் கேட்டுடலாம். உங்களுக்கு எத்தனை குழந்தை இருக்குது அப்படின்ட்டு ஃபாலோவர்ஸ் கேட்டிருந்தாங்க. அது கொஷின் காணும், அது இன்னும் எடுத்து வச்சேன்னா இல்லையா மறந்துட்டேன். எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு?
எனக்கு இன்னும் கல்யாணமா ஆகலையா, அப்புறம் எங்கேருந்து குழந்தைங்க இருக்கிறது?
அப்போ கல்யாணம் பண்ணுற ஐடியா இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக இருக்குது.
இருக்கா?
எனக்கு 2 தங்கச்சிங்க, நல்லபடியாக திருமணம் செய்து கொடுத்துட்டேன்.
ம் ம்
அதன் பிறகு இப்போ நான் தான் இருக்கிறேன்.
ம்
திருமணம் பண்ணிக்கணும். அப்பா அம்மா இருக்கிறாங்க.
இந்த ஆண்டு திருமணம் முடிச்சிடுவேன்.
ஆன்மீகத்தில் இருக்கும்போது கல்யாணம் பண்ணலாமா?
தாராளமாக பண்ணலாமே. ஆன்மீகத்தில் பங்காரு அடிகளார் திருமணம் பண்ணிக்கலையா? இல்லை சுப்பிரமணிய சுவாமிகள் திருமணம் பண்ணிக்கலையா? அவங்களாம் எல்லாருமே பெரும் புகழமாக இருக்கிறவங்க தானே. ஆன்மீகத்தில் வந்து திருமணம் பண்ணி வாழறவங்களும் இருக்கிறாங்க, திருமணம் பண்ணாத இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. என்ன, தன் வாழ்க்கையே கடவுளுக்காக அர்ப்பணம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. நான் சாதாரண மனுஷன், நான் கடவுள் இல்லை.
உங்கள் திருமணமானது ஏன் முருகர் ரெண்டு பொண்டாட்டி தானே வச்சுக்கிறாரு, அவர் கடவுள் கல்யாணம் பண்ணக்கூடாதா என்ன?
பண்ணலாம், தாராளமாக திருமணம் பண்ணலாம். அது அவங்கவுங்களுடைய விண்ணப்பம்.
கடவுளோட விண்ணப்பம்.
ஆமாம், தன் உடம்பையே கடவுளுக்கு அர்ப்பணம் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க.
சரி, காதல் திருமணமா இல்லை அரேஞ்ச் மேரேஜா? அருமையான கேள்வியா? இன்னும் வெக்கப்படுறீங்க. அப்போ காதல் திருமணம் தான் கன்ஃபார்ம்.
அப்படி இல்லை,
நானே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
காதல் திருமணம் தான்.
அருமை அருமை அருமை. அடுத்த வருஷம் வந்து கல்யாணத்தில் பார்க்கலாம், அதுக்கு அடுத்த வருஷம் ரெண்டு குட்டிங்களோட பார்க்கலாம். இத்துடன் இந்த காணொலியானது நல்லபடியாக முடிந்தது.
சந்தோஷம்,
நீங்கள் வந்து மறக்காமல் சப்போர்ட் பண்ணுறது தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோக்கு நிறைய லைக் கொடுத்தீங்கன்னா அடுத்த காணொலியும் வரும். உங்களோட கருத்துக்களை தாராளமாக பதிவு பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணீங்களோ நிறைய கேள்விகள் ஒன்று கூட கேட்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய கேள்வி கேட்கணும்னு தோணும். இப்போ நான் எனக்கு கூட இங்கே வந்த உடனே தான் நிறைய கேள்வி கேட்கணும்னு தோணுச்சு. நல்லபடியாக போச்சு. உங்களுக்கு சந்தோஷம் இல்லை ஐயா?
சந்தோஷம்,
நான் கேட்ட கேள்வி எந்த மன குழப்பம் இல்லைல்ல?
எந்த குழப்பமும் இல்லை.
நன்றி, வணக்கம். மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம். Tata, bye bye. This is Mo27.
வணக்கம். உங்கள் ஜெயக்குமார் பூசாரி, கங்கை அம்மன் பம்பை குழு. தே சரணம்.
கங்காதேவியே சரணம். சொல்லுங்க, நீங்கள் ஒரு வாட்டி சொல்லுங்க.
கங்காதேவியே சரணம்.
இது வேறு நான் ஒரு வாட்டி சொல்லி இருக்க வேண்டியதாக இருக்குது. நன்றி, வணக்கம். Tata, bye bye. Thank you bro.